அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். நல்லா சிம்பிளாக, ஈஸியாக, கம்மி செலவில் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், உப்பு நல்லா ப்ரௌன் கலராக நல்லா வதக்கிக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம தேங்காய், பூண்டு ஒரு 10-12, சோம்பு இது நைஸாக நல்லா அரைச்சிக்கோங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூளும் ரெண்டுத்தையும், மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகமாக போடுங்க. தேங்காய் நிறையா போடுறோம்ல, காரம் கம்மியாகிடும். அப்புறம் இந்த புளி, குடம் புளி போட்டிருக்கேன். தக்காளி, ஆனால் குடம் புளிக்கு பதில் நீங்கள் வந்து மாங்காய் போடுங்க. நான் மாங்காய் போடலை, அதனால தான் இந்த புளி போட்டிருக்கேன். அவ்வளோதான். நல்லா 2-3 கொதி வரும் பார்த்திங்களா. தக்காளியெல்லாம் நல்லா குழையா இதாகிடும். இந்த பாருங்கள், கொதிச்சுட்டு அப்புறமா காமிக்கிறேன். இந்த மீன் துண்டு வந்து அன்றைக்கி நான் வாங்கினேன் இல்லையா, வமால் மீன், அதோட வால், இந்த மாதிரி நடு பீஸ் எல்லாம் இந்த மாதிரி தலையெல்லாம் போட்டு தான் நான் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. மண் சட்டி, இந்த சட்டி வந்து எனக்கு பத்தவே இல்லை, அதனால் நான் கடாயில் போட்டேன், மாற்றிட்டேன் பாத்திரத்தை. பாருங்கள், ஏன்னா கம்மியாக பண்ணலான்னு இருந்தோம், அதுக்கப்புறம் பார்த்தா ஃபுல்லாகிடுச்சு. பாருங்கள், சட்டியை மாற்றியாச்சு. நீங்கள் மண் சட்டி பெருசாக இருந்தால் அதிலே பண்ணிக்கோங்க. அப்புறமா இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பேஸ்ட்டு, தேங்காய் நல்லா இதில் போட்டுட்டு ஒரு 2 கருவேப்பிலை மேலே தூக்கி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா சூப்பராக மீன் குழம்பு தயார். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் பண்ணுறீங்கன்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இல்லை இதே மாதிரி பண்ணி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா திக்காக கிரேவியாக பார்த்தீங்களா, எவ்வளோ நல்லா சூப்பராக இருக்குது. இந்த தேங்காய் சோம்பு போட்டு அரைச்சி சொல்லி அந்த ஸ்மெல் சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது.